அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் 3, பகுதி 1. அந்த மத்தியான பொழுதில் மிஸ்டர் பையுடன் டீ அருந்த நாங்கள் இருவரும் சென்றிருந்தோம். மிஸ்டர் பை ஒரு பெண்ணைப் போல அதிகம் காட்டிக்கொண்ட ஒரு குண்டு குள்ள மனிதன். அவருடைய ஆதிகாலத்து நாற்காலிகள், பீங்கான் சேகரிப்புகள் போன்றவற்றில் தன்னை முழுக்க அர்ப்பணித்தவர். பாதிரியார்களின் தங்கும் விடுதியான பிரியர்ஸ் லாட்ஜில் அவர் தங்கியிருந்தார். அக்கட்டிடத்தின் கீழ்தளத்தில் பழைய பாதிரியார்களின் காலத்திலிருந்த உடைந்து போன ஜாமான்களையெல்லாம் அடைக்கப்பட்டிருந்தன. பிரியர்ஸ் லாட்ஜ் ஒரு உன்னதமான இல்லமாய் இருந்தது. அதிலும் மிஸ்டர் பையின் கரிசமான பார்வையில் அது அதனுடைய அழகின் உச்சத்தில் இருந்தது. அங்கிருந்து ஒவ்வொரு மரஜாமானும் தகதகவென பாலிஷ் செய்யப்பட்டு அவற்றிற்கு மிகவும் பொருந்தியதொரு இடத்தில் அமர்த்தப்பட்டிருந்தன. உயர்வான தரத்திலும் நிறத்திலும் இருந்த திரை சீலைகளும் நாற்காலியின் குஷன்களும் உயர்பட்டால் ஆக்கப்பட்டிருந்தன. அங்கு தங்கியிருப்பது ஒருவரை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கே அழைத்துச் சென்றுவிடும் மியூசியத்தில் தங்கியிருப்பதற்கு ஒப்பானது என்று எனக்கு பட்டது. சுற்று வட்டாரம் பற்றியெல்லாம் அதிகம் கவனம் வைக்காதவர்கள் கூட இப்படி எண்ணுவதிலிருந்து தப்பிவிட முடியாது. பையின் சிறிய தடிமனான கைகள் பொக்கிஷமாய் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தவற்றை அவர் இலக்கிய போது உணர்ச்சி பூர்வமாய் அல்லாடின. எந்தவிதமான பரபரப்பு சூழ்நிலையில் அத்தகைய உன்னத பொருட்களை அவர் வாங்கி வந்தார் என்பதை பற்றி மிஸ்டர் பை விளக்கிய சமயங்களில் அவர் குரல் கீறிச்சிட்டு உச்சஸ்தாயிக்கு சென்றது. கலைப்பொருட்கள் மற்றும் கடந்த காலத்து மரஜாமான்கள் ஆகியவற்றில் எனக்கும் ஜோனாவுக்கும் பிரியம் அதிகமாகையால் அவரையும் அவரின் ஆனந்தத்தையும் நாங்கள் இருவரும் ஆமோதித்தோம். நம் கடந்த கால வரலாற்று குறித்து தெரிந்து வைத்துக் கொள்வது நிஜமாகவே சந்தோஷமான அனுபவம். பெரும் சந்தோஷம் அது. இங்கு வசிக்கும் டியர் மக்கள் இருக்காங்க பாருங்க, அத்தனையும் காட்டு மிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள்னு சொல்வேன் நான். இதுங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. காட்டு மிராண்டிகள், ஒப்புயர்வற்ற காட்டு மிராண்டிகள். இதுங்க வீடுகளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது உங்களை அழ வச்சிடும். டியர் லேடி, தேம்பி தேம்பி அழ வச்சிடும். இந்த அனுபவம் உங்களுக்கும் நேர்ந்திருக்கணுமே. வீட்டுக்குள் போகும் அளவுக்கு இன்னும் நான் யாருடனும் பழக ஆரம்பிக்கலை என்று சொன்னாள் ஜோனா. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? ஜாமான்களை படு கேவலமாக கலந்து வைப்பாங்க அவங்க. என் கண்ணாலேயே நான் பார்த்திருக்கேன். கண் கவரும் ஒரு அற்புத பீங்கான் பொம்மை ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே தீஞ்சு போன ஓக்கு மரத்தால் பண்ணப்பட்ட ஒரு ரிவால்விங் புக் ஷெல்ஃப் இருக்கும். எஸ், அதுவும் தீஞ்சு போனது ஒரு கோக்.
அவர் நடுநடுங்கி போனார். சப்பையாய் சொன்னார், மக்கள் ஏன் இப்படி குருடர்களா வாழணும்? அழகு ஒன்றுதான் நாம் வாழ்வதற்கான அர்த்தத்தையே கொடுக்கும் என்பதை நீங்க நிச்சயமா ஒப்புக்கேன்னு நம்புகிறேன். அவருடைய நேர்மையின் பால் மயங்கி போயிருந்த ஜோனா, ஆமாம் ஆமாம் அப்படித்தான் என்றார். அப்படின்னா என்று மிஸ்டர் பை அதிகாரமாய் கேட்டார். மக்கள் ஏன் தங்களை சுற்றிலும் அழுக்கையே கொட்டி வச்சிருக்காங்க? ஜோனா விளங்கி கொள்ள முடியாதவர்கள் என்று பதில் சொன்னாள். விளங்கி கொள்ள முடியாதவர்கள் கிடையாது, கொலைகாரர்கள். அப்படித்தான் நான் அவங்களை சொல்வேன், கொலைகாரர்கள். இப்படி நடந்து கொள்வதற்கு அவங்கள் தரும் காரணங்கள் இருக்கு பாருங்க. உஃப், எதுவோ ஒன்று, வசதி கெடாமல் இருந்தா போதுமுங்கன்னு ஒரு கேவலமான அணுகுமுறை பார்த்தீங்கல்ல. கேட்டுவிட்டு நிறுத்துவதாய் இல்லை அவர். போய்கொண்டே இருந்தார். நீங்க குடியிருக்கும் மிஸ் எம்லி பார்ட்டனின் வீடு இப்ப அது வசீகரமா இருக்கு. அந்த அம்மாவும் சில நுணுக்கமான சமாச்சாரங்களை எல்லாம் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் நுணுக்கமானவை தான். அதுல ஓரிரு ஜாமான்கள் முதல் தரமானவை. அவங்களுக்கும் கலை சுவை இருக்கு. அது அவங்களுக்குள்ளேயே ஊறும் ஒரு நிஜமான சுவையே என்பதில் எனக்கு சந்தேகம் இருந்தாலும், அதாவது என்ன சொல்ல வரேன்னா, சில சமயங்களில் இக்கலைச்சுவை வெறும் சென்டிமெண்ட் சார்ந்ததோன்னு நான் வியப்பதுண்டு. ஜாமான்கள் எப்படி இருக்கோ அப்படியே, அல்லது எப்படி கிடைச்சதோ அப்படியே வச்சு அவங்க விரும்புகிறாங்க. இதில் நோ டவுட். ஆனால் இது அவங்களுடைய ஆத்மார்த்தமான கலைச்சுவையால் கிடையாது. அவங்க தாயார் அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அவற்றை வச்சிருந்தாங்க. அந்த சென்டிமெண்ட்ல அவர் தனது கவனத்தை இப்போ என் பக்கம் திரும்பினார். அவரது குரல் மாறியது. அது அற்புதமான கலைஞன் என்னும் நிலையிலிருந்து பிறவி வம்பன் என்னும் நிலைக்கு தாழ்ந்து மாறியது. அவங்க குடும்பம் பற்றி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது போல தெரியுது. ஆமாம், தரகன் அதையெல்லாம் சொல்லியிருக்க போறான். ஆனா my dears, அந்த குடும்பத்தை பற்றி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனா இங்கே வந்தபோது அந்த ஓல்டு மதர் உயிரோடு தான் இருந்தாங்க. தாள ஒன்ன பிறவி, தாள ஒன்ன பிறவி, ஒரு ராட்சசி. எஸ், சந்தேகத்துக்கிடமின்றி ஒரு ராட்சசி அவர். தன்னுடைய இளைய தலைமுறையையே விழுங்கும் அரக்கி. எஸ், இப்படித்தான் நான் அவங்களை கணக்கு பண்ணி வச்சிருக்கேன். அவங்க அப்படி ஒரு அஜான பாகுவா இருப்பாங்க தெரியுமா? 17 பாறைகள் சேர்ந்து கனம் இருக்கும். தனது 5 பெண்களுக்கும் அவங்களை சுற்றியே இயங்கினாங்க. பொண்ணுங்க தன்னுடைய பெண்களை இப்படித்தான் அவங்க குறிப்பிடுவாங்க. பொண்ணுங்க மூத்தவ அப்பவே 65ஐ தாண்டியிருந்தா. அப்பப்போ தன்னுடைய பெண்களை அந்த முட்டா பொண்ணுங்கன்னு விழிப்பாங்க. அடிமைங்க.
அப்படித்தான் வாழ்ந்தாளுங்க அந்த 5 பேரும். அம்மாவை கவனிச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஜால்ரா போட்டு மண்டையை ஆட்டிக்கிட்டு 10 மணிக்கு எல்லாரும் படுக்க போயிடணும். அவங்களுடைய படுக்கை அறையில் கணப்பு கூடாது. அவங்க 5 பேரில் ஒருத்தராவது தன்னுடைய நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு பாரு, அப்படியெல்லாம் யாரும் இங்கே கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகலே எள்ளி நகையாடுவா கிழவி. ஆனால் அதே சமயம் வேற ஆம்பளைங்க யாரையும் பொண்ணுங்க பார்க்கவே முடியாதபடிக்கு அலர்ட்டாக கவனிச்சுப்பா. எமிலிக்கோ அல்லது ஹைனஸுக்கோ யாரோ ஒருத்தன் கூட தொடர்பு இருந்ததா கூட நினைக்கிறேன். ஆனால் அவன் குடும்பம் நல்லா இல்லை. மேலும் அம்மாக்காரியும் அதுக்கு சீக்கிரத்திலேயே முற்றுப்புள்ளி வச்சுட்டா. ஏதோ நாவல் கதையை கேட்பது போல இருக்கு என்றாள் ஜோனா. ஓ my dear, அப்படித்தான் இருந்தது. பிறகு அந்த பயங்கரக்காரி மண்டைய போட்டுட்டா. ஆனா அப்ப அது டூ லேட். 5 பேரும் அம்மா இருந்ததால என்ன விரும்பியிருப்பாங்கன்னு கீழ்குரல்ல பேசி பேசி அங்கேயே வாழ்ந்தாங்க. இவ்வளவு ஏன், அவங்களுடைய அறையை மறுசீரமைப்பதை கூட பெண்கள் தவறுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுங்களுக்குள்ளேயே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ஒருத்தருக்கும் வலிமை கிடையாது. ஒருத்தருக்கு அடுத்து இன்னொருத்தர்னு வரிசையா காலமாயிட்டாங்க. எடித்தை இன்ஃப்ளூ நோய் தட்டிட்டு போச்சு. மின்னிக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. புவர் கேர்ள், அதுக்கு அப்புறம் நிவாரணமே அடையல. மேஃபிலுக்கு வாதம் கண்டது. அவளை அர்ப்பணிப்போடு கவனிச்சுக்கிட்டாங்க எமிலி. கடந்த 10 வருஷமா நர்ஸ் வேலையை தவிர அவங்க வேற ஒன்னையும் பண்ணலேன்னு தான் சொல்லணும். வசீகரமானவங்க இல்லையா? பண சம்பந்தமா படப்படப்பாவே இருப்பா. அப்கோர்ஸ் அனைத்து முதலீடுகளும் கரைஞ்சிடுச்சு. அவங்க வீட்டில் இருப்பதையே கடுமையாக நினைக்கிறோம் என்றாள் ஜோனா இப்போது. No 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 my dear young lady, அப்படி நீங்கள் எடுத்துக்க கூடாது. அவங்களுடனே ஃப்ளோரன்ஸ் அவங்க மேலே பாசமாக வேலை செஞ்சுட்டு இருக்கா. அவ எத்தனை அற்புதமான நபர்கள் வாடகைக்கு கிடைச்சிருக்காங்கன்னு எமிலி சொல்வதா சொல்வா. இங்க மிஸ்டர் பை ஒரு சின்ன வணக்கம் வைத்தார். அவங்க மிகவும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிக்கிட்டதா ஃப்ளாரன்ஸ் சொன்னான். அந்த வீடு என்ற நான் நல்ல ஆறுதலான சூழ்நிலையை ஏற்படுத்துது என்றேன். மிஸ்டர் ஒரு துரித பார்வையை என்னை நோக்கி பதித்தார். ரியலி? நீங்க அதை உணர்றீங்களா? ஓ, இது வெரி இன்ட்ரெஸ்டிங். நானும் வியந்திருக்கேன் தெரியுமா? வியந்திருக்கேன். என்ன சொல்ல வரீங்க மிஸ்டர் பை என்றாள் ஜோனா. மிஸ்டர் பை அவரது குண்டு கைகளை விரித்தார். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. ஒருவரும் வியப்பதுண்டோ? எனக்கும் சூழ்நிலைகள் மேல நம்பிக்கை உண்டு தெரியுமா? வசிக்கும் மக்களுடைய சிந்தனைகளும் உணர்வுகளும், ஓ, இவை இவற்றின் பதிப்புகள், சுவர்கள், மரஜாமான்கள் என அனைத்தின் மீதும் பதிக்கும்.
நான் சில கணங்கள் பேசவில்லை. என்னை சுற்றிலும் ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பிரேயர்ஸ் லாட்ஜின் சூழ்நிலை பற்றி என்ன சொல்வேன் என்று சிந்தித்தேன். இதில் விசித்திரம் என்னவென்றால் இங்கு இதற்கென்று ஒரு சூழலே இல்லை என்று எனக்கு தோன்றியது. இது நிச்சயம் ஒரு மெச்சத்தக்க விஷயம். மிஸ்டர் பை மற்றும் ஜோனாவும் இடையே என்ன உரையாடல் போய்க் கொண்டிருந்தது என்பது என் காதுகளில் ஏறா வண்ணம் இந்த சமாச்சாரம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தேன். கிளம்புகிறோம் என்று ஜோனா உதிர்த்த வார்த்தைகளால் நான் மீட்கப்பட்டேன். என் கனவுலகிலிருந்து வெளியே வந்த நான் என் பங்குக்கு விடை பெற்றுக் கொண்டேன். நாங்கள் அனைவரும் ஹாலுக்கு வந்தோம். நாங்கள் முன்கதவு நோக்கி நகர்ந்தபோது தபால் பெட்டியிலிருந்து ஒரு கடிதம் நழுவி தரை விரிப்பில் விழுந்தது. மதிய தபால் என முணுமுணுத்த பை அதனை எடுத்துக்கொண்டார். என் டியர் கண்ணுங்களா, மறுபடியும் நீங்க வருவீங்க இல்லையா? பரந்த சிந்தனை கொண்டவர்களை சந்திப்பதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி உருவாகும். கலை பற்றி பாராட்டும் குணம் கொண்டவர்கள் இங்கிருக்கும் அனைத்தும் 50 வருடங்கள் பின்தங்கி இருக்குங்க. இதுதான் என் கணிப்பு. இங்கிலாந்து ஒரு அதிசயம் நிரம்பிய நாடு. அதுக்கு நிறைய பாக்கெட்கள் இருக்கு. லிம்ஸ்டாக் அவற்றில் ஒன்று. அமைதியான பிரதேசம். இங்கு நாராசமா எதுவும் எப்பவும் நடக்காது. மறுபடியும் எங்களுடன் கைக்குலுக்கல் பண்ணி கொண்ட அவர் நான் காரில் ஏற அவர் மிகைப்படுத்தப்பட்ட ஒத்துழைப்பு தந்தார். காரை அவள் செலுத்தினாள். அங்கிருந்து சிறு புல் புதரை பற்றி சுற்றி திரும்ப சற்று பிரயத்தனப்பட்டுவிட்டு பிறகு எதிரே விரிந்த நேர்பாதையில் பறக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது வீட்டின் நுழைவில் நின்று கொண்டிருந்த மிஸ்டர் பைக்கு அவள் கைவீசி டாட்டா காட்டினாள். நானும் அதையே செய்ய வளைந்து முன்வந்தேன். ஆனால் பிரியா விடைக்கான எங்களின் கைவீசல்கள் அவரால் கவனிக்கப்படாமலே போயின. மிஸ்டர் பை வந்திருந்த கடிதத்தை பிரித்திருந்தார். திறக்கப்பட்ட அந்த தாளையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஜோனா ஒரு முறை அவரை சந்தோஷ குண்டு மூட்டை என்று வர்ணித்திருக்கிறார். அவர் இப்பொழுது குண்டாய்த்தான் இருந்தார். ஆனால் சந்தோஷமாய் இல்லை. அவர் முகம் வெளிரி போய் அறையப்பட்டிருந்தது. ஆவேசம் மற்றும் ஆச்சரியங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தது அம்முகம். அந்த கணத்தில் அவர் கையிலிருந்த கடித உரையின் பிரபல்யத்தை நான் உணர்ந்தேன். அப்பொழுது நான் இந்த பாயிண்டை கவனித்திருக்கவில்லை. அப்கோர்ஸ் இப்படிப்பட்டவற்றையெல்லாம் கவனிக்கிறோம் என்று ஆறுதலே இல்லாமல் நாம் ஆழ்மனது கிரகித்து வைத்து கொண்டிருக்கிறது. என்னாச்சு அவருக்கு என்றாள் ஜோனாவும். பாம்பு கடிச்சதை போல் ஆகியிருக்கிறார் மனுஷன். இதுக்கு காரணம் என்ற நான் சொன்னேன், அந்த ரகசிய கை என்றே நினைக்கிறேன். அவள் உடனடியாய் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து திரும்ப கார் சற்று அல்லாடிவிட்டது. பார்த்து பார்த்து பள்ளம். ஜோனா உடனே கவனத்தை சாலையில் பதித்து சரி செய்து கொண்டாள். அவள் முகம் சுளித்து கொண்டு, உனக்கு வந்த கடிதம் போல் ஒரு கடிதம்னு சொல்றியா என்றாள். அது என்னுடைய யூகம். என்ன இடையா இது என்றாள் அவள். இங்கிலாந்தின் அசைவே அற்ற அமைதியான குற்றம் குறை இடம்பெறாத சாத்தியமில்லாத ஒரு இடமாத்தான் நினைக்க தோணுது.
மிஸ்டர் பையின் வர்ணனை போல் இங்க நாராசமா எதுவும் எப்பவும் நடக்காது என்று நான் முடித்து கொடுத்தேன். அப்படி வர்ணிக்க அவர் ஒரு தவறான காலத்தை தேர்ந்தெடுத்துக்கிறார். என்னவோ நடந்திருக்கு. ஆனா யார் இப்படி எழுதிக்கிட்டு இருப்பாங்க ஜெரி? நான் என் தோள்களை குலுக்கினேன். My dear கேல், எனக்கு எப்படி தெரியும்? மறைக்கழன்ற யாரோ ஒரு லோக்கல் ஆசாமியா இருக்கணும். ஆனா எதுக்காக? முட்டாள்தனமால இருக்கு. டாக்டர் ஓவனை கேட்டுப்பார். சோனா தலை கவிழ்ந்தாள். டாக்டர் ஓவனுக்கு என்னை பிடிப்பதில்லை. அவர் உன்னை பார்த்தது கூட கிடையாது. எல்லாம் பார்த்திருக்கார். ஹை ஸ்ட்ரீட்ல நான் இந்த பக்கம் வந்தால் சட்டுன்னு அவர் மாறி அந்த பக்கம் ஓடி போயிடுவார். அசாதாரண ரியாக்ஷன் என்றேன் நான் இரக்கமாய். இப்படிப்பட்ட ரியாக்ஷன் உனக்கு புதுசு. சோனா மீண்டும் முகம் சுளித்தாள். சீரியஸா கேட்கிறேன் ஜெரி, எதுக்காக இப்படி மொட்டை கடுதாசி எழுதுறாங்க? சொன்னேனே, மறை கழண்டிருக்கு. அவங்களோட ஏதோ ஒரு தாகத்தை இது தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன். நீ தவறாய் முத்திரை குத்தப்பட்டாலோ அல்லது ஒதுக்கப்பட்டாலோ அல்லது எரிச்சலானாலோ அல்லது உன் வாழ்க்கை முழுக்க சூனியமாய் ஆகிவிட்டாலோ எனக்கென்னவோ சந்தோஷமாகவும் உல்லாசமாகவும் இருக்கும் மக்களை குறிவச்சி மறைவிலிருந்து தாக்க ஒரு மகோன்னத பலம் வரும். இதற்கு நடுங்கினாள் ஜோனா. இது நல்லதில்லை. கிடையாது, நல்லது கிடையாது. இது போன்ற கிராமத்து மக்கள் எல்லாம் சுயமா ஆக்கப்பட்டவங்க என்பது என் எண்ணம். ஆகவே இதுபோல விளக்க முடியாத பல விஷயங்கள் இங்கே கிடைக்கும். யாரோ படிப்பு வாசனை இல்லாத நாகரிகம்னா என்னன்னு தெரியாதவன் பண்ணணும்னு நினைக்கிறேன். கல்வி கற்றிருந்தால். ஜோனா அவளது வாக்கியத்தை முடிக்கவில்லை. நான் அதற்கு ஒன்றும் பேசவில்லை. படித்திருந்தால் தவறுகள் நடக்காது என்னும் ஒரு சுலபமான நம்பிக்கையை நான் என்றும் அனுமதிப்பதில்லை. இது அவளுக்கு தெரியும். காரை நகரில் ஓட்டிச் சென்று மலை சாலையில் ஏறும் முன் ஹை ஸ்ட்ரீட்டில் தென்பட்ட சில முகங்களை நான் விந்தையாய் கவனித்தேன். அதோ அமைதியான புருவங்களுக்கு கீழே வன்மமும் விஷமமும் கடுமையும் தாங்கியபடி அங்கு செல்லும் வலிமையான கிராமத்து பெண்களில் ஒருத்தி தனது பழிவாங்கும் நடவடிக்கையின் அடுத்த கட்டத்துக்கான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருப்பாளோ? ஆனால் நான் அப்போதும் கூட நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்த சமாச்சாரத்தை முக்கியப்படுத்தி சீரியஸாய் எடுத்துக்கொள்ளவில்லை.